ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் அனுசேகர். ஆறுமுகமானா உங்களுக்கு தெரியும் நாங்கள் தான் உங்கள் அனுசேகர்னு. ஆனால் புதுசாக நம்மளோட சேனல் வந்து பார்க்குறவங்க தெரியாது இல்லைங்களா, அதனால தான் வந்து சொல்கிறேன், நாங்கள் தான் உங்கள் அனுசேகர். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி நம்மளுடைய நிலத்துக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நெல் பயிர் வச்சு சாகுபடி பண்ணியாச்சு, நெல் வந்து அறுவடை பண்ணியாச்சு. அந்த நிலத்தை வந்து மறுபடியும் வந்து தண்ணி பாசி என்ன ஓட்டி வச்சுருக்கோம், சேடையா சேடை வந்து ஓட்டியிருக்கோம். மறுபடியும் வந்து அதில் வந்து நெல் வந்து அள்ளி வைக்கலான்னு சொல்லிட்டு சேடை ஓட்டியிருக்கு. ஏன்னா கொஞ்சம் அந்த நெல் அள்ளி வைக்கிறது பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து தண்ணி பாசி சேடை ஓட்டியாச்சு. அதனால் சுற்றி வந்து இது அண்டை வந்து கழிக்கணும். ஃபுல்லாக அந்த வரப்பு இருக்க சைடில் இருக்க புல்லு ஃபுல்லாக அண்டை கழித்து தள்ளணும். சேகர் ப்ரோ வெட்டார் பாருங்க. இது மாதிரி என்னைக்கு நடவுமாம்மா? என்னைக்கு நெல் வைக்க போகிறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையா? இப்போ நெல் வாங்கிட்டு வந்து அது ஊற வைக்கணுமா?
ம்.
ஆ, நெல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்று விட்டு நடவு செய்யலை.
ஆமாம்.
இந்த டைம் வந்து நெல் விதை நெல் வாங்கின்னு வந்து எத்தனை நாள் ஊற வைக்கணுமாம்மா?
3 நாள்.
3 நாளா?
3 நாள்னா மொதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் ஃபுல்லாக இருந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் மூணாவது நாள் அள்ளி வைக்கணும்.
ஃபஸ்ட் நாள் வாங்கின்னு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு மறுநாள் வடிகட்டி.
ஃபஸ்ட்டு நாள் ஈவினிங் வந்து நைட்டு வந்து ஊற வச்சிடுறது.
ம், ஃபஸ்ட்டு நாள் நைட்டு ஊற வச்சிடணும் நெல்லை.
ஆமாம், ஊற வச்சா நைட் ஃபுல்லாக ஊறும்.
நைட் ஃபுல்லாக ஊறும்.
ஊறினதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து தண்ணி வடிகட்டி வச்சிடணும்.
ம் ம், கல்லுக்கு தாங்க.
ஆமாம், மறுநாள் காலையில் தண்ணி வடிகட்டி வச்சிட்டாக்கா திரும்பி அந்த மறுநாள் சாயந்தரம் ஈவினிங்கு திரும்பி தண்ணி அதில் தண்ணி வச்சு
ம் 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 ம், இருங்க, தூசி தலையில். ம்
ஒரு ஒரு மணி நேரம் கழித்து திரும்பி அந்த தண்ணி வடிகட்டி வச்சிடணும்.
ம்,
மூணாம் நாள் காலையில் எடுத்து பார்த்தா முளப்பு கட்டியிருக்கும்.
அது வந்து முளைப்பு கூறிருக்கும்ல, முளைப்பு கட்டியிருக்கும்.
முளப்பு கட்டியிருக்கும்.
ம்
அந்த விதை நெல்லை தான் அப்படியே எடுத்து வந்து அள்ளி வைக்கணும்.
ம் ம்,
அதுக்கு முன்னாடியே நடவு செய்யறதுக்கு
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடியே.
அதுக்கு முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே
ம்
உழவுலாம் ஓட்டிட்டு ஓட்டி பரம்படித்து தண்ணியெல்லாம் வடிகட்டி ரோலர் போட்டு வடிகட்டி வச்சிடணும்.
ம், இப்போ சேகர் ப்ரோ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நெல் பயிர் அள்ளி வைக்கிறதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லாக பாருங்கள், தண்ணியாக இருக்குதுல்ல, இது வந்து ஏற்கனவே மறுபடியும்.
முதல்ல உழவு ஓட்டி பரம்படித்து தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சிடணும்.
ம், ஆமாம், இது வந்து மறுபடியும் வந்து உழவு ஓட்டணும். இதை உழவு ஓட்டி பரம்பு அடிச்சுட்டு, பரம்பு வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளம் இல்லாமல் வந்து சமமாக ஆக்கிறதுக்கு தான் இல்லாம பரம்பு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணிலாம் வந்து வடிகட்டிடணும்.
ம்.
ஏன்னா நம்ம நடவு நாற்றுனா வந்து பரவாயில்ல, இப்போ நெல் வந்து அள்ளி வைக்கிறனும் போது தண்ணியில் வைக்கக்கூடாது, சேத்துல தான் வைக்கணும். அதனால் தண்ணி ஃபுல்லாக வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நெல் வந்து அள்ளி வைக்கணும். அள்ளி வச்சதுக்கப்புறம் எத்தனை நாள் வந்து குருவி ஓட்டணும் சொல்லுங்கள்?
ஒரு வாரத்துக்கு குருவி ஓட்டணும், கொக்கு ஓட்டணும், மயில் ஓட்டணும்.
ஒரு கொக்கு
சருவி ஓட்டணும்.
சரிண்ணா.
சருவின்றது நைட்டில் வந்து உட்காரும். அதை உட்காந்துன்னா ஃபுல்லாக பொறிக்கிடும் வந்து.
அப்புறம் என்னங்க பண்ணுறது? நைட்டில் வந்து படாசு வச்சுட்டு போகணுமா? ம். ஒரு வாரம் வரைக்கும் இல்லை கவனமாக பார்த்துக்கணுமா?
நெல்லாக இருக்கிறது பயிராக வராது.
ம். நெல் வந்து நாற்றா வர வரைக்கும் நாற்று வைக்க போகிறாங்க. நெல் அள்ளி வச்சா வச்சுக்கோங்களேன், அது வந்து குருவி, கொக்கு, மயில் அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து நெல்லை வந்து சாப்பிட்டுடும். அதனால் வந்து நெல் அள்ளி வச்சு ஒரு வாரம் வரைக்கும் அது வந்து பச்சை கட்டி நாற்று வெளியில் வர வரைக்கும் அதுக்கு வந்து காலைலேருந்து பொழுது <laughs> வரைக்கும் வந்து குருவி வராமல், கொக்கு வராமல், மயில் வராமல் வந்து ஓரளவுக்கு வந்து ஓட்டணும் வந்தாக்கா. அதுக்கப்புறம் நைட் டைம்லேயும் வந்து ஓரளவுக்கு பட்டாசுலாம் வந்து வெடிச்சிட்டு போகணும். ஏதோ ஒரு சொன்னாங்க பாருங்க மாமா, ஏதோ ஒரு பறவை வந்து நைட் டைமில் வந்து சாப்பிடுமா நெல்லாம். அதை மாதிரி வந்து பண்ணாதான் ஒரு வாரம் கழித்து அந்த நெல் நாற்று வர வரைக்கும் அந்த அளவுக்கு நம்ம சேஃபாக அதை பார்த்துக்கினா மட்டும்தான் நெல் பயிர் இருக்கும். செம வெய்ய காயுது ப்ரோ, பாவம். ம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் வந்து நடவு செஞ்சுருக்காங்க. நேற்று ஈவினிங் தான் வந்து நடவு நட்டாங்க. நாமளும் ஏற்கனவே வந்து நெல் நாற்று விட்டு நடவு செஞ்சுருக்கலாம். இருந்தாலுமே வந்து அதான் சொல்லியிருந்தாங்கல்ல ப்ரோ, வந்து ஒரு வாரமாக வந்து மோட்டர் ப்ராப்ளமாக இருந்துச்சுங்களா, தண்ணி இறைக்காமல். அதனாலே வந்து ரொம்ப வந்து டைம் ஆகிடுச்சு. மறுபடியும் இப்போ வந்து நாற்று விடணும் அப்படின்னா மறுபடியும் நாற்று வந்து ஒரு மாதம் ஆகும். 28 நாள், ஒரு 18 நாள் 20 நாள் ஆகிடும் இல்லை நாற்று வளர்கிறதுக்கு. திரும்ப 18 நாள் வந்து லேட்டாகும். அப்புறம் கத்திரியில் வந்து அக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால் வந்து இப்போ நெல் வந்து நம்மளுக்கு பக்கத்துலேயும் வந்து பக்கத்து கழனிக்காரங்களும் நெல் அள்ளி வைக்க போகிறாங்க. அதனால் வந்து நம்ம நிலத்தையும் இப்போ தண்ணி பாய்ச்சி சேடை ஓட்டியாச்சு. மறுபடியும் இது ஒரு டைம் சேடை ஓட்டிட்டு இதுக்கு தேவையான நெல் விதை வந்து இன்றைக்கி தான் வாங்க போகிறாங்க. நெல் விதை வாங்கின்னு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நெல் வந்து நாற்று நெல் அள்ளி வைக்கிற மாதிரி இன்றைக்கி விதை நெல் வாங்க போகிறாங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். இப்போ இது கழனி சுற்றியுமே வந்து இந்த வரப்பு ஃபுல்லாகவே வந்து அண்டை கொத்தணும். அண்டை கொத்தி இது மாதிரி சேறு ஃபுல்லாக தள்ளி விடணும். இந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு, அந்த மோட்டு பக்கம் மட்டும் வேணாம் இல்லை மாமா, அது மண்ணெலாம் தள்ள வேணாம் எதுவும். அந்த அந்த பாஞ்சு பக்கம்.
ம்.
சரி வாங்க, ஏன் இது பண்ணிட்டு வாங்க. தண்ணி போதும்ல? ம். ஆ, திரும்ப என்னைக்கு வந்து ஓட்ட வராங்க?
பக்கத்தில் நான் வந்து எப்போ ஓட்ட வரேங்க?
இன்னும் ஒரு டைம் ஒரு சால் ஓட்டினா போதும்? ரெண்டு சாலா? ம்.
இதுக்கப்புறம் போயிட்டு தான் நம்ம சேகர் ப்ரோ வந்து இந்த நிலத்துக்கு தேவையான விதை நெல் வந்து வாங்கிட்டு வரணும். இப்போ வாங்கிட்டு வர்றதுக்கு தான் இன்றைக்கி போகிறாரு. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நெல் வந்து அள்ளி வைக்க போகிறோம். ரொம்பவே வெயிலாக இருக்குது, அதனால் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். போகலாமா சேகர் ப்ரோ? வாங்க போகலாம், போதும். இன்னும் டைம் இருக்குது இல்லைங்களா? ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் டைம் இருக்குங்களா? இன்னும் வந்து இன்றைக்கி புதன், வியாழன், வெள்ளி, சனி, இன்னும் 3 நாள் இருக்குது பாருங்கள். அந்த 3 நாளில் வந்து நம்ம வந்து இதை சுற்றி இருக்கிற அந்த பில்லு வரப்பு அண்டை எல்லாமே கொத்திடலாம். அண்டை கொத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நெல் வந்து அள்ளி வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். வாங்க போகலாம், டைம் ஆகுது, வெயிலாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய லைவ் பார்த்திங்கன்னா இரவு 9 மணி டு 10 o'clock வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக லைவுக்கு வந்து வந்துடுங்க ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா. பாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிடுச்சு. நானும் சேகர் ப்ரோவும் வீட்டுக்கு கிளம்புறோம். கண்டிப்பாக மறக்காமல் நம்மளுடைய வீடியோஸை பாருங்கள். Okay, bye.